ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
Yoga and stress management. ஜென்ரலாக எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு போனால் வீட்டில் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். இப்போ நம்ம ஒரு கல்யாணமான பார்ட்னர் கூட இருக்கலாம் ஸ்ட்ரெஸ்ஸு. இல்லைன்னா வீட்டில் குழந்தைங்கள மேனேஜ் பண்ணுற ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். இல்லை ஜென்ரலாக ஒரு ஹவுஸ் ஹோல்டு, ஒரு வீடை வந்து நடத்துறதுக்கே நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். நீங்கள் எந்த ரோலில் இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலியில் நீங்கள் தான் வந்து ஃபேமிலியோட ஹெட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிற ஒரு உமனாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட சரி, எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ்ஸுன்றது ஒரு அடிப்படையான விஷயம். அதை எந்த அளவுக்கு நம்ம அழகாக மேனேஜ் பண்ணுறோன்றதுல தான் வந்து நம்மளோட ஹெல்த்தும் சரி, நம்மளோட மைண்ட் ஸ்பேஸில் மென்டல் ஹெல்த்தும் எல்லாமே அதில் தான் இருக்குது. ஸோ யோகா எந்த அளவுக்கு இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். ஜென்ரலாக வந்து இப்போது டிராஃபிக்கில் போகிறோம், இல்லைனா வந்து ஆஃபீஸில் யாராவது நமக்கு வந்து ஏதாவது டென்ஷன் கொடுக்குறாங்க, இல்லை வீட்டிலே யாராவது யார் கூடயாவது நமக்கு சண்டை வருதுன்னா ஒரு டூ மினிட்ஸ் அந்த இடத்துல ஒரு ஸ்டெப் பின்னாடி எடுத்துகிட்டு நம்மளோட மூச்சு விடுற அந்த ப்ரீதிங் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் நம்ம வந்து நோட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கே தெரியும். டக்குன்னு கோவப்படும்போது நம்மளால் வந்து மூச்சு ரொம்ப ஃபாஸ்ட்டாக விடுவோம், ரொம்ப சூடாக இருக்கும் நம்மளோட ப்ரீதிங். அது ஒரு நிமிஷம் நம்ம பார்த்தோன்னா ஒரே ஒரு செகண்ட் அதை கரெக்ட் பண்ணி ஒரு டீப் இன்ஹேல், ஒரு லாங் எக்ஸேல், ஸ்லோ டவுன் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த மாதிரி நம்ம ஸ்லோவாக மூச்சு இழுத்து விடும்போது நம்மளோட ப்ரீதிங் ஆட்டோமேட்டிக்காக நம்மளே ரெகுலேட் பண்ணுறோம். நமக்கு தெரியுது இந்த இடத்துல வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு என்வாயன்மெண்ட்டில் இருக்கோம், இந்த இடத்துல டக்குன்னு அப்படி யோசிச்சு நம்மளால் பண்ண முடியாது. ஆனால் யோகான்ற ஒரு விஷயத்தில் மெயினாக இதுதான், இந்த ப்ரீதிங் ப்ராக்டிஸ், பிராணாயாமா, இது எல்லாத்துலேயுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா உங்களோட ப்ரீதிங்கை ஓரளவுக்கு நியூட்ரலாக நார்மலாக கொண்டு வர ஒரு ப்ராக்டிஸ் தான் இது. ஒரு கஷ்டமான ஒரு ஃபுல் ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து பிராணாயாமம் பண்ணும்போது அந்த பாடியில் இருக்கிற அந்த பிராண சக்தி ப்ளஸ் அந்த ப்ரீதிங் பேட்டர்ன் எல்லாமே வந்து மேலே கீழே போயிருக்கும் அந்த ஒன் ஹவர். ஆனால் அந்த லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் எல்லாத்தையும் ஒரே நிலைக்கு கொண்டு வரும்போது பாடி திருப்பி ஒரு காமான ஸ்டேட்டுக்கு வருது. அதே மாதிரி தான் இந்த சைட் ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஜென்ரலாக நம்ம கையை விட்டு போகிற நம்மளோட மைண்ட் ஸ்பேஸ் நம்மளால் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு கோவம் வரும் சம்டைம்ஸ். ஒரு செகண்ட் ஒரே ஒரு ஸ்டெப் பேக் எடுத்துகிட்டு ஒரு நாலஞ்சு டீப் பிரெத்ஸ் எடுத்துகிட்டு பொறுமையாக நம்மளை வந்து ஒரு திருப்பி அந்த சென்டர் பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டு திருப்பி நம்ம பேசுகிறதோ இல்லைனா யோசிக்கிறதோ பண்ணோன்னா தாராளமாக நம்மளால் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும் இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே. இதுவும் இந்த யோகா ஆஸ்பெக்டில் இன்னும் டீப்பாக நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நிறைய மெடிடேஷன் டெக்னிக்ஸ் இருக்குது இதுக்கு, இல்லைனா ஆசனாஸும் நிறைய இருக்குது இதுக்காக. ஸோ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா சைல்ட்ஸ் போஸ்ன்னு சொல்லுவாங்க, பாலாசனா. இந்த பாலாசனா வந்து நீங்கள் நார்மலாக வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கிட்டு தலையை வந்து கீழே வச்சுட்டு கையை நீட்டிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் காமாக இருக்கும்போது உங்களோட ஃபோர் ஹெட் வந்து தரையில் படும். இந்த ஃபோர் ஹெட்டில் வந்து ஒரு சக்கரா இருக்குது. அந்த சென்டர் ஆஃப் your eyebrows, ரெண்டு புருவத்துக்கு நடுவில் அந்த இடம் வந்து கீழே தரையில் ப்ரெஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பாடி ஒரு காமிங்கான ஸ்டேட்டுக்கு போகும். பாடி ரிலேட்டடாக ஆசனாஸில் பண்ணும்போது இது ஒரு ப்ராக்டிஸ். அதை தவிர நம்ம பிரெத் ஒர்க் இல்லைன்னா பிராணாயாமா ப்ராக்டிஸ் பண்ணும்போது அனுலோம் விலோம் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அது அனுலோம் விலோம் வந்து ஒரு சைடு மூக்கிலேருந்து மூச்சு இழுத்து விட்டு இன்னொரு மூக்கில் வெளிவிடுறது, அதே மாதிரி அந்த இன்னொரு சைட்லேருந்து இழுத்து இன்னொரு மூக்கில் வெளிவிடுறது. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி அந்த ரெகுலேஷன் ஆஃப் பிரெத்துன்னு சொல்லுவாங்கள்ல அது. அடுத்து இன்னொரு ப்ராக்டிஸ் வந்து பிரம்மரின்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்னொரு ப்ரீதிங் ப்ராக்டிஸ். அது பேர் வந்து ஒரு ஹம்மிங் பேர்டு மெடிடேஷன் இல்லைன்னா ஹம்மிங் பீ மெடிடேஷன்னு சொல்லுவாங்க. நமக்குள்ளே இருக்கிறதுலே வந்து ஒரு வண்டு சவுண்டு வந்து நம்ம நம்மளே ஜெனரேட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் அது. இன்னொரு செட் ஆஃப் ப்ராக்டிசஸ் நம்ம பாடியிலேருந்தே நம்மளை எப்படி எந்த அளவுக்கு காமாக கொண்டு வரலான்றதுக்கு நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணுறதுக்குன்னே தனியாக நிறைய இருக்குது யோகாவில். ஸோ உங்களோட டீச்சர் கிட்ட நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களோட ஜென்ரல் என்வாயன்மெண்ட் இப்படி இருக்குது, நான் அடிக்கடி கோவப்படுறேன், இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது இருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு எதெல்லாம் வந்து கரெக்டான டூல்ஸ் எதெல்லாம் பண்ணலாம் நீங்கள் யோகாலன்னு சொல்லி அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம எந்த அளவுக்கு நம்மளை காமாக வச்சுக்கிறோன்றதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.